அனைவருக்கும் வணக்கம். T N P L final match D D versus I T T, இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஐடிடியில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தோம்னா A Sathvik, T Raje, U Sasidev, S M Ali, Sai Kishore, R Balu, Silambarasan, S M Prasad, M Mathivanan, T Natraj, Isakki Muthu இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது போன மேட்ச் விளையாண்டுருக்காங்க, அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். டிடியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா S Singh, B இஞ்ச Indrajith, M K Bhavana, Vimalkumar, H Saini, Dinesh, M K Saran, Varun Chakravarthy, Sasitharan, Periyasamy, Bhuvaneswar, Ashwin இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஐடிடியில் திருப்பூரில் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ சாத்விக் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி ராஜே டி டி ரகேஜேவும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. யூ சசிதேவும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கான சான்ஸ் இருக்குது. சாய் கிஷோர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. Second batting second bowling average பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பிஆர் பாலு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. சிலம்பரசன் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா பண்ணுவார். செகண்ட் பவுல் பண்ணாருன்னா கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. எம் பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். நட்ராஜன் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இசைக்கு முத்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஓரளவுக்கு பண்ணுவார். செகண்ட் பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. திண்டுக்கல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சிங் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. பி இந்திரஜித் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எம்கே பாவனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். விமல்குமார் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெச் சைனி வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. தினேஷ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எம் கே சரண் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். வருண் சக்கரவர்த்தி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. சசிதரன் வந்து செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஏ பெரியசாமி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் அந்தளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அஸ்வின் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎன்பிஎல் திண்டுக்கல் திருப்பூர் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஃபைனலில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரிடிக்ஷன் வந்து திருப்பூர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எல்சி எம்எல்சி இருபத்தி ஏழாவது டி டுவெண்ட்டியில் வந்து எல்ஏகேஆரும் எம்ஐ எம்ஐஎன்ஒய் இவங்க ரெண்டு பேரும் விளாட்றாங்க. இதில் வந்து யார் யார் கேப்டனாக வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எம்ஏகேஆரில் ஏண்ட்ரே ரசில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ட்ரம்ப், இவங்க ரெண்டு பேர் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. எம்ஐயில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொலார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுகார்க், இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டாவது டி டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டொய்னிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் மொசின், இவங்க மூணு பேர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மயர், டெய்லர், ஹெச் சிங் இவங்க மூணு பேர் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் எம்எல்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐக்கும் எல்ஏகேஆருக்கும் நடக்கிற மேட்ச்சில் எல்ஏகேஆர் தான் வின்னிங் டீம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது டி டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்கே விசஸ் எஸ்ஓ இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் டிஎஸ்கே தான் வின்னிங் டீம். நன்றி.